بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وذر الذين اتخذوا دينهم لعبا ولهوا وغرتهم الحياة الدنيا وذكر به أن تبصل نفس بما كسبت ليس لها من دون الله ولي ولا شفيع وإن تعدل كل عدل لا يؤخذ منها أولئك الذين أبسلوا بما كسبوا لهم شراب من حميم وعذاب أليم. لهم شراب من حميم وعذاب أليم بما كانوا يكفرون. صدق الله العلي العظيم. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹுவின் திருப்பெயரால், யார் தங்களுடைய தீன் எனும் வாழ்க்கை நெறியை விளையாட்டாகவும் வேடிக்கையாகவும் ஆக்கிக் கொண்டார்களோ அவர்களை நீர் விட்டுவிடும். உலக வாழ்க்கை அவர்களை ஏமாற்றத்தில் ஆழ்த்திவிட்டது. ஆனால் எந்த மனிதனும் தான் செய்த தீய செயல்களின் காரணமாக துன்பத்தால் பீடிக்கப்படாமல் இருக்க இந்த குரானை கொண்டு நல்லுரை கூறி எச்சரித்து கொண்டே இருப்பீராக. அப்படி பீடிக்கப்பட்டால் அல்லாஹ்விடமிருந்து அவனுக்கு பாதுகாப்பளித்து உதவி புரிபவரோ பரிந்துரை செய்பவரோ எவரும் இருக்க மாட்டார்கள். மேலும் தன் கைவசத்தில் உள்ள எல்லா பொருள்களையும் ஈடாகச் செலுத்தி அதிலிருந்து விடுபட நாடினாலும் அதுவும் அவனிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏனெனில் அவர்கள் தாம் சம்பாதித்த தீவினைகளின் காரணமாக பீடிக்கப்பட்டிருந்தார்கள். சத்தியத்தை அவர்கள் நிராகரித்து கொண்டிருந்த காரணத்தால் நன்கு கொதிக்கும் நீரும் துன்புறுத்தும் வேதனையும் தான் அவர்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் உண்மையே கூறினான். எல்லா புகழும் நம் அனைவரையும் அவனது இல்லத்திலே அதிகாலை இபாதத்தில் ஒருங்கிணைத்த அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கும் நல்லடியார் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துல் அன்ஆம் எனப்படும் ஆறாவது அத்தியாயத்தின் எழுபதாவது வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டு மொழிபெயர்ப்பும் வாசிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா குறிப்பிட்ட இந்த வசனத்தில் எத்தகைய வழிகாட்டுதல்கள், எச்சரிக்கைகளை உள்ளடக்கி இதனை இறக்கி அருளினானோ அதனை அவற்றையெல்லாம் சரியான முறையிலே விளங்குவதற்கும் அதன்படி செயல்படுவதற்கும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக. இந்த வசனம் இவ்வாறு துவங்குகிறது. வதர், விட்டுவிடுங்கள். கட்டளையாக சொல்லப்படுகிறது அல்லாஹுடைய திருத்தூதரை நோக்கி. இந்த அரபு மொழியிலே இருக்கக்கூடிய தர் என்கிற வார்த்தை இருக்கிறதே, விட்டுவிடுங்கள் என்கிற வார்த்தை, அடுத்து வரக்கூடிய இந்த மனிதர்களை விட்டுவிடுங்கள் என்று சொன்னால் இவர்களை கண்டுகொள்ளாதீர்கள், இவர்களுக்கு எந்த முக்கியத்துவமும் கொடுக்காதீர்கள், இவர்களை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்பது இதனுடைய பொருள். நம்முடைய வழக்கு சொல்லில விட்டு தள்ளுங்கள் என்று சொல்வதைப் போல, ஆங்கிலத்தில் சொல்வதானால் இக்னோர் it, இவர்களை புறக்கணித்து விடுங்கள், லீவ் it, இவர்களை விட்டு விடுங்கள், நெவர் மைண்ட், இவர்களை உங்களுடைய கவனத்திலேயே கொள்ளாதீர்கள் என்று சொல்வதைப் போல. யாரை பார்த்து அல்லாஹ் இப்படி அவர்களை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுங்கள் என்று சொல்லுகிறான் என்றால், இத்தகது தீனகும், அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை நெறியை, தீனை இவ்வாறு ஆக்கி கொண்டு விட்டார்கள், இவ்வாறு எடுத்துக்கொண்டு விட்டார்கள். எப்படி? லஐபம் வலகுவன், வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் ஆக்கி கொண்டு விட்டார்கள். யாரை குறித்து அல்லாஹ் இப்படி சொல்கிறான் என்று சொன்னால், இவர்கள் தீனகும், தங்களுடைய தீனை, தங்களுடைய வாழ்க்கை நெறியை என்பதனுடைய கருத்து அல்லாஹ் அவர்களுக்காக கொடுத்திருக்கக்கூடிய தீனுல் இஸ்லாம், இஸ்லாம் என்கிற வாழ்க்கை நெறியாக இருக்கலாம். நம்பிக்கை இல்லாதவர்கள் இப்பொழுது கடைபிடித்து கொண்டு வருகிற இஸ்லாம் அல்லாத தீனாகவும் இருக்கலாம். இஸ்லாத்தின் மீது நம்பிக்கை கொள்ளாத நான் முஸ்லிம்கள் எந்த தீனை கடைபிடித்து கொண்டிருக்கிறார்களோ அதுவுமாக இருக்கலாம், அல்லது ரெண்டுமே இருக்கலாம். அவர்களுடைய தீனை என்று சொன்னால் முஸ்லிம்கள் தங்களுடைய தீனை அவருடைய நேர்வழிக்காக, அவருடைய இம்மை மறுமை வெற்றிக்காக அல்லாஹ் ஒரு தீனை கொடுத்திருக்கிறான். இஸ்லாம் என்கிற பேரில் முஸ்லிம்களுக்கு கொடுத்திருக்கிறான். அப்போ அவர்கள் முஸ்லிம்கள் தங்களுடைய தீனை வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் ஆக்கி கொண்டார்கள். அல்லது நான் முஸ்லிம்கள் அவங்க ஒரு தீனை வச்சிருக்கிறாங்களே, அவர்களுடைய வாழ்க்கை முறைக்கும் குர்ஆன்ல தீனுன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. தீன் என்று சொன்னால் அது இஸ்லாமிய மொழி பய மொழி மரபில் வரக்கூடிய வார்த்தை மட்டுமல்ல.
பொதுவாக தீனுன்னு சொன்னால் என்ன சொல்லுவோம்? இஸ்லாமிய மார்க்கம், அல்லாஹ்வுடைய மார்க்கம், முஸ்லிம்களுடைய மார்க்கம். தீன் என்கிற வார்த்தை பொதுவானது. எல்லா லைஃப் ஸ்டைலையும் எல்லா வாழ்க்கை முறையையும் தீன் என்கிற வார்த்தையில தான் அல்லாஹ் சொல்கிறான். நம்மெல்லாம் தெரிஞ்ச ஒரு வசனம் இருக்கிறது, லக்கும் தீனுக்கும் வலிய தீன். உங்களுக்கு உங்களுடைய தீனு, எங்களுக்கு எங்களுடைய தீன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் எந்த லைஃப் ஸ்டைலில் இருக்கிறீங்களோ அதில் இருந்துட்டு போங்க, நாங்கள் எங்களுடைய தீனில் எங்களுடைய லைஃப் ஸ்டைலில் இருப்போம். இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய அந்த இறை மார்க்கத்திற்கு வெறுமனே தீனுன்னு சொல்றது இல்லை, அத்தீன் என்று தான் சொல்லப்படுகிறது. அத்தீன் என்று சொன்னால் மட்டும்தான் அது இஸ்லாமிய மார்க்கம். வெறுமனே தீனுன்னு சொன்னால் இஸ்லாம் அல்லாத எல்லா தீனையும் குறிக்கும், நான் முஸ்லிம்களுடைய எல்லா வாழ்க்கை முறையும் குறிக்கும். அது என்ன தீனுக்கும் அத்தீனுக்கும் வித்தியாசம் என்று கேட்டால், பல பொருள்களில் ஒரு பொருளை மட்டும் குறிப்பாக சொல்கிறதுக்கு தான் அரபியில் ஒரு வார்த்தைக்கு முன்னாடி அலிஃப்லாம் சேர்த்து சொல்லுவாங்க. ஒரு ஆள் ரஹீமா இருக்கலாம். ஒரு ஆள் ரஹீம் என்றால் கருணையாளன். இப்போ கருணை காட்டக்கூடிய எல்லாரையும் ரஹீம்னு சொல்ல முடியும். ஆனால் அர் ரஹீம்னு சொன்னால் அல்லாவை மட்டும்தான் குறிக்கும். எப்படி சொல்லலாம்? நிறைய சேர்கள் இருக்கிறது, மனிதர்கள் உட்காரக்கூடிய சேர். சேருன்னு சொன்னால் அது எந்த சேருங்கிறது கேட்கக்கூடியவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியாது, என்ன மாதிரியான சேர் அப்படின்னு. எந்த சேராகவும் இருக்கலாம். அது பிளாஸ்டிக் சேரா, மரச்சேரா, இரும்பு சேரா, கைப்பிடி உள்ளதா இல்லாததா, சாயறத்துக்கு முதுகு பகுதி இருக்கா, சாயறத்துக்கு முதுகு பகுதி இல்லாததா, நிறைய சேர் இருக்கு. அப்போ சேர் என்று சொன்னால் உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த சேராகவும் இருக்கலாம், எந்த இருக்கையாகவும் இருக்கலாம். ஆனால் தே சேர் என்று சொன்னால் ஆங்கிலத்தில் சொல்லும்போது குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறதுக்கு தான் ஆங்கிலத்தில் டிஹெச்இ என்று போடக்கூடிய த என்கிற வார்த்தையை போடுவாங்க. இந்த சேரு, குறிப்பிட்ட இந்த சேர், குறிப்பிட்ட இந்த சேர் என்று சொல்லும் பொழுது கண்ணு முன்னாடி இருக்குது. அதனால் அது என்ன மாதிரியான சேருங்கிறத கேட்கக்கூடியவங்களால தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். அது மாதிரி தான் தீன் என்று அரபியில் பொதுவாக சொன்னால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய எல்லா வாழ்க்கை முறையையும் எல்லா லைஃப் ஸ்டைலையும் அது குறிக்கும். ஆனால் அத்தீன் என்று அலிஃப்லாம் போட்டு சொன்னால் அல்லாஹ்வினால் மனித குலத்திற்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை. என்ன வாழ்க்கை முறை? துனியாவிலையும் அந்த வாழ்க்கை முறையில் அவங்க வெற்றி பெறலாம், வஃபாத்துக்கு பிறகு மறுமையிலையும் அந்த வாழ்க்கை முறையினால் வெற்றி பெறலாம். அப்படிப்பட்ட சிறப்பு தன்மை கொண்ட அல்லாஹ்வினால் வழங்கப்பட்டு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்துக்கு மட்டும்தான் அத்தீன்.
இப்போ அல்லாஹ் இவர்களை விட்டுருங்க, அவங்க தங்களுடைய தீனை வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் ஆக்கிட்டாங்கன்னு சொல்றானே, யாரை பார்த்து என்று சொன்னால் யாருக்கு அல்லாஹ் இஸ்லாமிய மார்க்கத்தை கொடுத்தானோ அந்த முஸ்லிம்களாக இருக்கலாம். முஸ்லிம்களும் தங்களுடைய தீனை வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் ஆக்கிக் கொள்வார்கள். அல்லது முஸ்லிம் அல்லாதவர்கள் ஒரு லைஃப் ஸ்டைல் வச்சு வாழ்றாங்களே, அதுலேயும் வேடிக்கையும் விளையாட்டும் இருக்குது, அதுவாகவும் இருக்கலாம். அல்லது ரெண்டு பேரையுமே சுட்டி காட்டுவதாக இருக்கலாம். முஸ்லிம்கள் என்று சொன்னால் அவங்க எங்க தங்களுடைய தீனை இஸ்லாத்தை வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் ஆக்கிக்கிட்டாங்க என்று கேட்டால் அதனுடைய அர்த்தம் இதுதான். இந்த தீனுல் இஸ்லாம் அப்படிங்கிறது துனியாவிலையும் மறுமையிலையும் வெற்றி பெறத்துக்கு அல்லாஹ் கொடுத்தது. அப்படி இருக்கும் பொழுது அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணுமா இல்லையா? அப்படி முக்கியத்துவம் கொடுக்காம இஸ்லாம்னா என்ன என்று கற்றுக்கொள்வதற்கும் முயற்சி செய்யறதில்லை. அந்த வகையில் அதை வேடிக்கையாக வச்சிருக்கிறாங்க. இஸ்லாம்னா கற்றுக்கணுமல்ல, இஸ்லாத்தின்படி வாழணும் என்று சொன்னால் இஸ்லாம்னா என்னன்னு தெரியணும். என்னன்னு தெரியாம எப்படி அதை வாழ்றது? அப்ப இஸ்லாத்தை கற்றுக்கொள்வதற்கும் முயற்சி செய்யறது இல்லை, அதை ஆய்வு செய்யறதுக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. வெறுமனே அது ஒரு சாதாரணமான ஒரு விஷயமாக, எப்படி ஒரு ஜாதியை போல எடுத்துக்கிறது. கவுண்டர்கள், செட்டியார்கள், நாடார்கள், அது மாதிரி உலகத்தில் நிறைய ஜாதிகள் இருக்கு. அது மாதிரி முஸ்லிம்கள் தங்களுடைய இஸ்லாத்தை ஒரு ஜாதி மாதிரி நினைச்சுக்கிட்டு கண்டும் காணாமல் இருக்காங்க இல்லையா? இஸ்லாம்னாக்கா அவங்கள மாதிரி நமக்கும் ஒரு ஜாதி. கற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்யறதில்லை, அதுனா என்னன்னு தெரியறதில்லை. குறிப்பிட்ட சில விஷயங்கள்லையாவது இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு ஆய்வு செய்யறதும் இல்லை. இப்படி தான் தோன்றித்தனமாக வாழுகிறார்களா இல்லை, இஸ்லாத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லாமல், அல்லது பெயரளவுக்கு மட்டும் முஸ்லீமாக இருந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களும் இஸ்லாத்தை என்னதான் செய்கிறாங்க, வேடிக்கையாக தான் வச்சுக்கிறாங்க, விளையாட்டாக தான் வச்சுக்கிறாங்க. ஒரு சீரியஸாக எடுத்துக்கல, இஸ்லாமிய மார்க்கத்தை உரிய முக்கியத்துவம் கொடுக்கலை. அதைத்தான் அல்லாஹ் என்ன சொல்கிறான், தங்களுடைய மார்க்கத்தை வேடிக்கையாக வச்சிருக்கிறாங்க. உலகத்தில் துனியாவில் நடக்கக்கூடிய வேடிக்கை விளையாட்டுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க? குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் என்ஜாய் பண்ணுவாங்க, அடுத்த சமயத்தில் அதை மறந்துடுவாங்க. உலகத்தில் வேடிக்கைக்கு விளையாட்டுக்கும் மனுஷன் கொடுக்குற முக்கியத்துவம் என்ன? வாழ்க்கை பூரா அப்படியா வச்சிருப்பான்? இல்லை. அதுக்கான முக்கியத்துவம் என்ன? லைஃப்பில் எப்போதாவது நிறைய ஒரீஸ் வரும் பொழுது, ஏகப்பட்ட பிக்கல் பிடுங்கல் வரும் பொழுது, ஜஸ்ட் ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு ஜாலி, ஒரு டைம் பாஸ் என்கிற வகையில் இந்த ஒரீஸிலிருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகிறதுக்கு ஒரு வேடிக்கை விளையாட்டு எதுக்காவது போவான்.
அவ்வளவுதான் துனியாவில் வேடிக்கை விளையாட்டுக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸு. இஸ்லாத்தையும் அந்த மாதிரி ஆக்கிறது, எந்த சீரியஸாகவும் எடுத்துக்கிறது இல்லைன்னு அர்த்தம். இப்படியும் பொருள் இருக்கிறது. அதே மாதிரி முஸ்லிம்கள் தங்களுடைய தீன் என்ற விஷயத்தை குறிப்பிட்ட சில சடங்கு சம்பிரதாயங்கள் மட்டும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல. பல முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம்னா என்னது? துனியா வாழ்க்கையை தாண்டி இஸ்லாமிய வாழ்க்கைனா என்னது? பக்தி வாழ்க்கைனா என்ன? ஆன்மீக வாழ்க்கைனா என்ன? தர்காவுக்கு போறது, அங்க போய் அங்க நடக்கக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்கள் இருக்கா இல்லையா, அதுல கலந்துக்கிறது தான் இஸ்லாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் தர்கா கல்ச்சரை தாண்டி அவங்க லைஃப்ல இஸ்லாமிய வாழ்க்கை முறை எதுவுமே இருக்காது. சரி, தர்கா கல்ச்சர்னா என்ன? ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். அங்க என்ன நடக்குது? பக்தியா? ஆன்மீகத்தினுடைய வளர்ச்சிக்காக வேண்டியா? சில பேர்கள் அவர்களுக்கு தெய்வீக அம்சம் கொடுக்குறாங்க. கபரில் யார் அடக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவர்களுக்கு தெய்வீக அம்சம் அல்லது தெய்வீக அம்சத்தில் பங்கு இருக்குதுன்னு நினச்சிட்டு அவங்கள்ட்டயே டைரக்டாக பிரார்த்தனை செய்கிறதும் உண்டு. இது ஒரு குருட்டுத்தனமான பக்தி, குருட்டுத்தனமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அவர்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் என்று சொன்னால் தர்காவுக்கு போகிற அளவுக்கு பள்ளிவாசலுக்கு கூட வரமாட்டாங்க. கணிசமான முஸ்லிம்கள் அப்படி இருக்கிறாங்க. இந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் அங்கே போய் எல்லாம் பார்க்குறோம், எவ்வளவு இருக்கு கந்தூரி மீளாது அப்படிங்கிற பேர்லையோ அல்லது அந்த நிகழ்வுகளில் பாட்டு கச்சேரிகள், ஏன் பல தர்காக்களில் ரெக்கார்டு டான்ஸ் நடக்குது இப்பவும். மூன்றாம் தர நடிகைகள் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியும். மூன்றாம் தர நடிகைகளை கொண்டு வந்து அரைகுறை ஆடையோடு சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆடக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கிராமங்களில் தர்காக்களுடைய ஆன்மீகம்ங்கிற பேரில் அல்லது மத நல்லிணக்கங்கிற பேரில் நடக்குது. யார் தங்களுடைய தீனை வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் எடுத்துக்கொண்டார்களோ என்று தொடங்குகிறது. இன்னொரு வகையில் பார்க்கலாம், தங்களுடைய தீனை விளையாட்டாகவும் வேடிக்கையாக்கி கொண்டவங்க முஸ்லிம்கள் என்று சொன்னால் தர்காவுக்கு போகலை, அந்த மாதிரியெல்லாம் முஸ்லிம்கள்ட்ட சில முஸ்லிம் நம்பிக்கை இல்லை, போகக்கூடாது, அப்படி போனால் அது சிறுக்கு என்கிற புரிதல் கூட இருக்கும். ஆனால் அவங்க பள்ளிவாசலுக்கு கூட வருவாங்க, தொழுகை மாதிரியான இபாதத்துக்குள்ள கூட செய்வாங்க. ஏன் அல்லாவை பற்றிய புரிதல் கூட இருக்கும், இஸ்லாத்தை பற்றிய பரந்த எண்ணம் கூட இருக்கும். இஸ்லாம்னா சடங்கு சம்பிரதாயம் இல்லை, அது ஒரு முழுமையான வாழ்க்கை தீ வாழ்க்கை நெறி. இந்த அளவுக்கு கூட இஸ்லாத்தை பற்றி புரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனால் அவர்களுடைய வீட்டு திருமணத்தை ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக நடத்தி கொள்வார்கள்.
தர்காவில் நடக்கிறதையும் மீறி இப்ப கேரளாவில் திருமணங்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஆடம்பர திருமணங்களாக, வாரக்கணக்காக நடத்தக்கூடிய திருமணங்களாக, கிரேன் கேமராக்கள் இருந்து ட்ரோன் கேமராக்கள் வரைக்கும் ஷூட் பண்ணக்கூடிய ஆடம்பரமாக, திருமணத்திற்கு முன்னாடி வீடியோ ஷூட், போட்டோ ஷூட் என்று சொல்லி, திருமணத்திற்கு முன்னாடி அந்நிய ஆண் அந்நிய பெண், ஆனாலும் கூட அவர்கள் கணவன் மனைவியாக அவர்கள் முடிவு செய்து கொண்டு, கணவன் மனைவி எப்படி அந்தரங்கமாக இருப்பார்களோ அப்படியெல்லாம் போட்டோ ஷூட் செய்து கொண்டு, வீடியோ ஷூட் செய்து கொண்டு, பெரிய ஆடம்பரம். இன்னைக்கெல்லாம் திருமணங்கள் என்பது தீனுடைய முக்கியமான ஒரு நிகழ்வு என்று பார்க்கப்படுறதில்லை. தீன் என்பது அவருடைய சொந்த பிரச்சனை, கல்யாணம் என்பது அவருடைய சொந்த பிரச்சனை, ரெண்டு வீட்டினுடைய பிரச்சனை, ரெண்டு வீட்டு காரியம், பொண்ணு வீட்டு காரியம், மாப்பிள்ளை வீட்டு காரியம். அதனால அதை தீன் என்று நினைக்காதனால தான் எல்லா வகையான அனாச்சாரங்களும் ஆடம்பரம் பிதுஅத்துகளும் அரங்கேறுது. அதை தீனின்னு முஸ்லீம் நினைக்கல, சொந்த பிரச்சனையா நினைக்கிறான். தொழுகையா அது தீனு. அதனால பள்ளிவாசலுக்கு வந்தா எல்லாரும் எப்படி தொழுகிறாங்களோ அப்படித்தான் தானும் தொழுகணுங்கிற புரிதல் இருக்கு. தொழுகையே தீனுன்னு புரிஞ்சு வச்சிருக்கிறான் முஸ்லீம். நோன்பு தீனுன்னு புரிஞ்சு வச்சிருக்கிறான். அப்ப ரசூல்லா எப்படி நோன்பு வைக்க சொன்னாங்களோ அப்படித்தான் வைக்கணும். அதுக்கு மாத்தமா உன் விருப்பப்படிக்கும் என் விருப்பப்படிக்கும் நோன்பு வைக்க முடியாது. ஏன்னா அது தீனு புரிதல் இருக்கு. தொழுகையை பற்றியும் புரிதல் இருக்கு. உன் இஷ்டத்துக்கும் என் இஷ்டத்துக்கும் தொழ முடியாது. அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் எப்படி தொழுக சொன்னாங்களோ அப்படித்தான் தொழுகணும். ஏன்னா அது தீனு. ஹஜ்ஜு நினைச்ச மாதிரி நினைச்ச நேரத்துக்கு போக முடியாது. அந்த குறிப்பிட்ட மாசத்துல தான் ஹஜ்ஜுக்கு போகணும், அந்த குறிப்பிட்ட மெத்தேடில் தான் செய்யணும். ஏன்னா அது தீனு. அப்ப இந்த மாதிரி வழிபாடுகளை எல்லாம் தீன் என்று புரிஞ்சு வச்சிருக்கிறனால அதுல சொந்த விருப்பத்துக்கும் சொந்த ஐடியாவுக்கும் இடமில்லை, அனாச்சாரங்கள் நடக்கிறது இல்லை, விதத்துகள் இல்லை. ஆனா கல்யாணம் மாதிரியான விஷயங்களை தீனுன்னு நினைக்கல. தீன் அதுவும் தீன் தான். ஏன்னா அதுக்கும் அல்லாஹ் ரசூலும் வழிகாட்டி இருக்கிறாங்க. உங்க இஷ்டத்துப்படிக்கு தீனுங்கிற பேர்ல கல்யாணங்கிற பேர்ல எதையும் நடத்திக்க முடியாது. கல்யாணம்னாக்கா அது இப்படித்தான் நடத்தணும், ரசூலா இப்படித்தான் நடத்தினாங்க, இப்படி செஞ்சாதான் அதுக்கு பேர் இஸ்லாமிய கல்யாணம். உங்க இஷ்டத்துக்கு செஞ்சானாக்கா அது இஸ்லாமிய கல்யாணம் இல்லைன்னு சொல்லி இஸ்லாம் வழிகாட்டி இருக்கு. ஆனா அந்த கல்யாணத்துல கல்யாணம் என்கிற தீனில தீனுங்கிற புரிதல் இல்லாதனால அவங்களுடைய இஷ்டத்திற்கு எல்லாமே அரங்கேறுது. அப்போ கல்யாணமும் தீன் தான் என்று இஸ்லாம் சொல்லுகிற பொழுது அந்த தீன் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக நடக்குமானால் அவர்களையும் இந்த வசனம் உட்படுத்தும். இத்தகது தீனகும் லஐபம் வலகுவா, இவர்கள் தங்களுடைய தீனை வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் எடுத்துக்கொண்டு விட்டார்கள். விட்டுவிடுங்கள் நபியை, இவர்களை வெறுத்து போய் சொன்ன மாதிரி அல்லாஹ் சொல்றான்.
பொதுவாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நியமித்து அனுப்புனதே மனுஷ குலத்தை மீட்டெடுக்கிறதுக்கு, குஃப்ரிலிருந்து, ஷிர்க்கிலிருந்து, மூட நம்பிக்கையிலிருந்து, சிந்தனை அடிமைத்தனத்திலிருந்து எல்லாத்திலையும் மீட்டெடுத்து, நரகத்திலிருந்தும் மீட்டெடுத்து சொர்க்கத்துக்கு கொண்டு போறதுக்கு தான் எல்லா நபிமார்களையும் அனுப்புனா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அனுப்புனா. அவ்வளவு ஆர்வத்தோடு அனுப்பி வச்ச அதே அல்லாஹ் சொல்றான், இவங்களை விட்டுருங்க நபியே. அப்படியானால் இது எவ்வளவு தூரம் அல்லாஹ்வுக்கு வெறுப்பான விஷயமா இருந்தா அல்லாஹ் இந்த வார்த்தையை போடுவான், இவங்களை கண்டுக்காதீங்க, இவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க, போயிட்டு போட்டோம். அப்படியானால் இதை செய்யக்கூடிய முஸ்லிம்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக அதிலிருந்து விலகிக்கணும். அல்லாஹ் வெறுத்து போய் சொல்கிறான். அல்லாஹ் மட்டும் துனியாவில் யாரையாவது வெறுத்தா அவங்களுடைய கதி என்ன? இப்படி யோசிக்கிறது இல்லை. சரி, இவர்கள் தங்களுடைய தீனை வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் ஆக்கி கொண்டு விட்டார்கள். இது முஸ்லிம்களை குறிக்கல, நான் முஸ்லிம்களை தான் குறிக்குது என்று வைத்து கொண்டால் அதுவும் அவர்களுடைய தீனில் வெறும் வேடிக்கையும் விளையாட்டும் தான். பல தெய்வ நம்பிக்கையாளர்கள், பல தெய்வ வழிபாடுகள் செய்யக்கூடியவர்கள், இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய மதத்தை ஒரு ஒரு ஒழுக்கத்திற்கான, ஒரு சுய கட்டுப்பாட்டுக்கான, ஒரு சீர்திருத்தத்திற்கான ஒரு வழிமுறையாக அவங்களுடைய மதத்தை வைக்கலை. எல்லாமே ஒரு கலாச்சாரத்தினுடைய ஒரு வளர்ச்சிக்கு இடையில மனுஷனுக்குண்டான ஒரு ரிலாக்ஸு, ஒரு நிவாரணம், இடையில கொஞ்சம் ரிலீவ் ஆகிக்கிறது, மகிழ்ச்சிக்கும் வேடிக்கைக்கும் வடிவமைக்கப்பட்ட வழிபாடுகள், நம்பிக்கைகள், தொன்று தொட்டு பாரம்பரியமாக அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய சம்பிரதாயங்களை நான் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரிவினர்களும் ஒரு மதமாக புனிதமாக கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. அப்படிங்கிறதுக்கு தாண்டி மதங்களுக்கு அவங்கள்ட்ட எந்த முக்கியத்துவம் இல்லை. அவர்களை பொறுத்த வரைக்கும் மதத்துக்குரியவை எல்லாம் உற்சவங்கள், விளையாட்டுக்கள், தேர் திருவிழாவுக்கள், பட்டாசு வெடிகள். கேரளாவை பொறுத்த வரைக்கும் அதுக்கு பேரே பூரம் வெடித்திருவிழா. லட்சக்கணக்கான ரூபாயிலிருந்து கோடிக்கணக்கான ரூபாய் வரைக்கும் வெறுமனே வீணாக்கக்கூடிய உற்சவங்களாகத்தான் இருக்கிறத பார்க்கிறோம். அப்படியே முஸ்லிம்களையும் தர்காவில் அதெல்லாம் இருந்துட்டு இருக்கிறது. யானையை கூட்டிகிட்டு வர்றது சந்தன குடங்கிற பேரில், அவங்க தேர் திருவிழான்னு சொன்னால் இங்கே சந்தன குடங்கிற பேரில் பண்ணுவாங்க, எல்லாம் இருக்குது. இப்படி அவர்களுடைய நம்பிக்கையும் அவருடைய வழிபாடுகளும் அவருடைய மதம் என்று சொன்னால் அந்த வழிபாட்டு தலங்களை சுற்றி நடக்கக்கூடிய சில பல வருடாந்திர உற்சவங்கள் அப்படித்தான் பார்க்க முடியுது. எல்லா வகையான ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமும் இருக்கும்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நான் முஸ்லிம்களுடைய வழிபாடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், ஜாஹிலியா காலத்தில் ஹஜ்ஜு அவங்களுடைய இபாதத்தில் முக்கியமான இபாதத்தாக இருந்துச்சு. யாருடைய இதில்? ரசூலுல்லாவுக்கு முன்னால் வாழ்ந்த நான் முஸ்லிம்களுடைய லைஃப்பில் ஹஜ் இருந்துச்சு. அவங்களும் ஹஜ்ஜு செஞ்சாங்க. தொன்று தொட்டு பழக்கமாக இருந்தது தான் ஹஜ்ஜு. ஆனால் அவருடைய ஹஜ்ஜு ஜாஹிலியா ஹஜ்ஜுக்கு தக்வா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இறையச்சமோ ஒரு பக்தியோ, அங்கே போய் நின்று துவா செய்கிறதோ அல்லது செஞ்ச பாபத்துக்கு மன்னிப்பு கேட்கிறதோ அந்த மாதிரி இருக்கல அவங்களுடைய ஹஜ்ஜு அப்படிங்கிறது. மாறாக அவங்களுடைய ஹஜ்ஜு என்பது அது வந்து எப்படி சொல்ல, ஒரு கண்காட்சி, ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிற மாதிரி வியாபார திருவிழா. இன்றைக்கி கோயில்களும் தர்காக்களும் வியாபார திருவிழாக்களாக மாறி இருக்கு. ஜாஹிலியா காலத்துலேயும் அப்படித்தான் இருந்துச்சு. காபாவை சுற்றி நிறைய கடையை போட்டுக்குவாங்க. அதனுடைய எச்சமும் மிச்சமும் இன்னைக்கும் இருக்கு. சவுதி கவர்மெண்டினுடைய நோக்கம் அந்நிய செலாவணி இல்லாமல் மக்காவில் இருக்க ஊர்லோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஹஜ்ஜுக்கு வந்து அவங்களுடைய ஈமானை அதிகமாக்கிக்கிட்டும் அவங்களுடைய பாவத்தையெல்லாம் கரைச்சிக்கிட்டோம்னு சொல்லி உலக முஸ்லீம்கள் மேலே ரொம்ப அக்கறை வச்சுக்கிட்டு ஹஜ்ஜுக்கு பாஸ்போர்ட்டு விசாவும் கொடுத்துட்டு இருக்கிறான்னு நினைக்கிறீங்களா? அவனை பொறுத்த வரைக்கும் அந்நிய செலாவணி போகிறவங்களுக்கு தான் ஹஜ்ஜு. அவன் ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் அப்படிங்கிற அடிப்படையில் அந்நிய செலாவணிக்கு எல்லாத்தையும் கொண்டு போகிறான். அதனாலேயே காபாவை சுற்றி ஏகப்பட்ட கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸுகள். அப்போ ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு போகிறவங்க ஷாப்பிங் பண்ணுற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அனுமதி இருக்குது, குரான்லேயே அனுமதி இருக்குது. ஹஜ்ஜுக்கு போகிற சமயத்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், வியாபாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நேரடியாக குரானில் ஆயத்தே இருக்குது. ஆனால் ஹஜ்ஜுக்கு போகும்போது வியாபாரம் செய்கிறதுங்கிற மாதிரி வியாபாரம் செய்கிறதுக்காக வேண்டி ஷாப்பிங்காக வேண்டி ஹஜ்ஜுக்கு போகிறது அப்படின்னு மாறி இருக்கா இல்லையா? அதில் கவனமாக இருக்கணும். அப்போது அன்றைக்கு ஜாஹிலியா காலத்தில் வந்து ஷாப்பிங் ஃபெஸ்டிவலாக தான் நடத்திட்டு இருந்தாங்க. ஷாப்பிங் ஃபெஸ்டிவல்னு வந்துட்டாலே அதன் பக்கம் ஈர்க்கப்பதற்காக வேண்டி கலை இலக்கியம் என்கிற பேரில் நிறைய நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். அந்த ஆட்டம் பாட்டம் கொண்டாட்ட போகும்போது ஷாப்பிங் நடக்கும். இப்படித்தான் ஜாஹிலியா காலத்தில் ஹஜ்ஜு என்பது ஒரு திருவிழாவாக நடத்திட்டு இருந்தாங்க. அவர்களுடைய பிரார்த்தனையும் கூட காபாவை சுற்றி வரும்பொழுது கடுமையான கூச்சல் கூச்சல் போட்டு தான் என்ன செய்வாங்க, தவாஃபு செய்வாங்க ஜாஹிலியா காலத்தில். இன்னும் சொல்ல போனால் நிர்வாண தவாஃப் செஞ்சுட்டு இருந்தாங்க ஆண்களும் பெண்களும். காபாவை சுற்றி நிர்வாணமாக தவாஃப் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஹதீஸ்களை பார்க்க முடியுது. ஏன் திருக்குரான் ஷரீஃபிலேயே எட்டாவது அத்தியாயம் சூரத்துல் அன்ஃபாலில் முப்பத்தஞ்சாவது வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். வமாக்கான சலாத்துஹும் இந்தல் பைத்தி இல்லா முகாம் வ தஸ்தியா. காபா ஆலயத்தில் அவருடைய தொழுகை என்பது விசிலடிப்பதும் கைதட்டுவதுமே அன்றி வேறில்லை. குரான்லேயே வருது.
அவங்க எப்படி இபாதத்தை செஞ்சுட்டு இருந்தா? காபாவை சுற்றி கை தட்டுறது, விசில் அடிக்கிறது தான் அவங்களுடைய இபாதத்தாக இருந்துச்சு. அப்ப நான் முஸ்லிம்கள் அவருடைய இபாதத்தை வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் ஆக்கி கொண்டு விட்டார்கள். இவர்களை விட்டு விடுங்கள் நபியே. அப்படியா? இவர்களை அப்படியே விட்டு விடவா? அப்ப ரசூலுல்லாவுக்குன்னு ஒரு பொறுப்பு இல்லையா? இந்த மாதிரி நடக்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதரை உண்மையாகவே ஏற்றுக்கொண்டு உண்மையாகவே அவரை பின்பற்றுகிறாங்களே, அவங்களும் இதை பார்த்துட்டு பேசாமல் இருக்கணுமா? அவர்களுக்கு ஒரு பொறுப்பு இல்லையா? இவர்களை இந்த சீர்திருத்தத்துக்கோ இவர்களை அந்த சீரழிவிலிருந்து மீட்டெடுக்கிறதுக்கோ முஸ்லிம்களுக்கும் பொறுப்பு இல்லையா? இறை தூதருக்கு அந்த பொறுப்பு இல்லையா என்று கேட்டால் நிச்சயமாக இருக்கிறது. என்ன அந்த பொறுப்பு? இந்த வசனங்களுடைய தொடர்ச்சியில் அடுத்து வருகிறது. இன்ஷா அல்லாஹ் வரும் வாரத்தில் இதனை குறித்து நாம் இந்த வசனம் சொல்லக்கூடிய பல செய்திகளை தெரிந்து கொள்வோம். விஷயம் இதுதான். தீன் என்பது மிக முக்கியத்துவம் கொடுத்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், ஆய்வு செய்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். கற்றுக்கொண்ட விஷயத்தை தங்களுடைய வாழ்க்கையில் முழுசாக கடைபிடிப்பதற்காக வேண்டி அருளப்பட்ட விஷயம். அதனை வெறுமனே சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. உரிய முக்கியத்துவம் கொடுத்து அதனை பின்பற்ற வேண்டும். வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் ஆக்கிக்கொள்ளக்கூடாது என்பது இன்றைக்கு நாம் எடுத்திருக்கக்கூடிய இந்த வசனத்தினுடைய ஒரே ஒரு வசனம்தான். ஆனால் அதனுடைய முதல் வரியை மட்டும்தான் இப்பொழுது நாம் விளக்கத்திற்காக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இவர்களை சீர்திருத்துவதற்கு நம்முடைய முயற்சிகள் என்ன என்பதை குறித்து இந்த வசனத்தின் தொடர் மேலும் பல செய்திகளை சொல்கிறது. அந்த செய்திகளை வரும் வாரத்தில் தெரிந்து கொள்வோம். தெரிந்து கொண்ட விஷயத்தின் அடிப்படையிலே சீர்திருத்திக் கொள்வதற்கும் சீர்திருத்துவதற்கும் முயற்சி செய்வோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் அதற்கான தௌஃபீக்கை நிறைவாக தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.